Hello friends, welcome to Arasi samayal. நம்ம வீடியோவில் பச்சை மொச்சை கிரேவி வச்சுக்கலாம். நான் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பெருஞ்சீரகம், மிளகு, சீரகம், கசகசா இதெல்லாம் இப்போ நம்ம வறுத்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இஞ்சி பூண்டு, 2 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், கொஞ்சம் தேங்காய், இது எல்லாத்தையும் நம்ம வறுத்துக்கலாம் எண்ணெயில். வெங்காயம் வந்து 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி. இப்போ நம்ம எல்லாம் இது வதங்கிடுச்சு. 4 காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இந்த தேங்காவையும் போட்டுக்கலாம். தேங்காய் கால் மூடி தேங்காய். இது வதங்கிடுச்சு. இப்போ இதை நம்ம ஆற வச்சு மிக்சியில் அரைச்சிக்கலாம். பச்சை மொச்சை குழம்புக்கு நான் வந்து ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். பெருஞ்சீரகம், ஒரு பட்டை, கிராம்பு, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு இலை போட்டிருக்கேன். இப்போ வந்து சின்ன வெங்காயம், கருவேப்பிலையும் வச்சுருக்கேன். இது வதங்கினவங்க நான் மொச்சை வந்து ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு வச்சுருக்கேன். ரொம்ப நேரம் வேக வைக்கல. குக்கர்னால் உடனே வெந்துடும். நான் அதனால் இந்த எண்ணெயிலேயே அதை போட்டிருக்கேன். இப்போ மசாலா அரைச்சி இந்த விழுதையும் போட்டுக்கலாம். காரம் பத்தாதவங்க நீங்கள் இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் மட்டும் போட்டுக்கோங்க. இப்போ இது வதங்கட்டும். இப்போ மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூனு, 1 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன், கல் உப்பு. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மசாலாவை ஊற்றிக்கலாம். குக்கரில் வைக்கிறவங்க இப்படியே அரைச்சி ஒன்றா போட்டு கூட குக்கரில் வச்சு 2 விசில் விட்டால் போதும். நான் குக்கரில் வைக்கல, அதனால தான் கொஞ்சம் முன்னாடி 5 நிமிஷம் வேக வச்சேன். இப்போ நம்ம தண்ணி கலந்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து குழம்பு நம்ம இந்த மொச்சை கிரேவியை மூடி வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நம்மளோட மொச்சை கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம மல்லி இலை போட்டுக்கலாம். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் பச்சை மொச்சை கிரேவி செஞ்சாச்சு. இப்போ நம்ம வந்து கேரட், பீன்ஸ், கோஸ் பொரியல், இதுதான் இன்றைக்கி நம்மளோட சமையல்.